இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பதினாலு ரெண்டு. ஏனெனில் அந்நிய பாஷை பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இன்றைக்கு அந்நிய பாஷையின் சில பகுதிகளை பார்க்க போறோம். இதுல சொல்லப்பட்டிருக்கு, தேவனிடத்துல அந்நிய பாஷை குறித்து என்ன பண்றான், ரகசியம் பேசுகிறான். நிறைய பேருக்கு அந்நிய பாஷை இதுல இந்த அபிஷேகம் எனக்கு என்ன பண்ணும் வேணும் அப்படின்னு சிலருக்கு தோணும். இப்ப அந்நிய பாஷையில வந்து என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, தேவனிடத்துல ரகசியத்தை பேசுகிறான். ஒருத்தன் அந்நிய பாஷை பேசுறான்னா அவன் தேவனிடத்துல என்ன பண்றான், ரகசியம் பேசுகிறான். தேவனிடத்துல அந்நிய பாஷையில என்ன ரகசியம் பேசுவான்? நம்ம நார்மலா பேசுறதுக்கும் அந்நிய பாஷையில பேசுறதுக்கும் என்ன இருக்கு அப்படின்னா, அந்நிய பாஷை பேசும் பொழுது சில வேளைகள்ல சிலருடைய சோர்வுகள் முறியடிக்கப்படும். உண்மையிலே ஒரு பத்து நிமிடம் தொடர்ந்து அந்நிய பாஷையில பேசும் பொழுது, அந்நிய பாஷையில தேவனை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது நமக்குள்ள ஒரு சோர்வுகள் மாறும். அந்நிய பாஷை தேவனிடத்தில் ரகசியம் பேசுகிறான். ஆனா அந்நிய பாஷை பேசும் பொழுது ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற சோர்வுகள் மாறுகிறது. அடுத்தது அந்நிய பாஷையில உண்டாகிற சில, இப்ப இதை வந்து அந்நிய பாஷையில ஜெபம் பண்ண சோர்வு மாறும் எங்க இருக்கு அப்படின்னா, இதை அனுபவிக்கிறது. அதாவது இந்த அனுபவித்தல் அப்படின்னா என்னது, சில ஆட்கள் சொல்லுவாங்க, கர்த்தர் இன்று முதல் ஆசீர்வதிப்பார், இந்த வசனம் மூலமா பேசினாரு, கர்த்தர் அதே போல சொன்ன மாதிரி எனக்கு என்ன பண்ணாரு, அன்றைய தினத்திலேயே காரியத்தை வாய்க்க பண்ணாரு. இதை இன்னொரு ஆள்கிட்ட போய் சொன்னா என்ன சொல்லுவாரு, நானும் அதே வசனத்தை ஆண்டவர் தந்தாரு, எடுத்தேன், ஆனா எனக்கு நடக்கலையே அப்படின்னா அப்படி கிடையாது. சிலர் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பார்கள். ஆசீர்வாதம் பெற்ற ஆளுக்கு தான் இந்த வசனம் எனக்கு நிறைவேறுச்சு அப்படின்னு ஒரு ஹாப்பியா சந்தோஷமா சொல்லுவாங்க. அப்ப கவனித்து கொள்ளுங்க, இந்த அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனிடத்தோடு என்ன பண்றான், மனிதரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். அப்போ அந்நிய பாஷைங்கிற பொழுது முதல்ல எதுல வரும்னா ஜெபத்துல வரும். ஒரு மனிதன் தேவனிடத்துல மன்றாடணும், இல்ல தேவனிடத்துல ஜெபம் பண்ணணும், தேவனிடத்துல ஏதோ ஒரு காரியத்துக்காக மன்றாடுறோம். அப்படி வரும்பொழுதுதான் அந்நிய பாஷை என்ன பண்ணும், ஒருவனுக்குள்ள உண்டாகும். அந்நிய பாஷையில ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, அவனுடைய ஜெபம் நீண்ட நேரமா மாறும். அந்நிய பாஷையில இருக்கிற சில ஆசீர்வாதங்கள். சிலர் அந்நிய பாஷையில தனிமையில ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஏதோ ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு ஆஹ் முழுவதும் முடிஞ்சு அப்படி இல்லை. அந்நிய பாஷையில ஜெபம் பண்ண ஆரம்பிச்சான்னா, அவன் ஒரு பத்து நிமிஷம் பேச ஆரம்பிச்சு ஜெபம் பண்ணி ஆரம்பிச்சான்னா அது அப்படியே அனல் கொண்டு அனல் கொண்டு பற்றி எரியும். அப்ப அந்நிய பாஷைக்கு ஒரு தேவன் விசேஷித்த வல்லமையை, விசேஷித்த ஒரு கிருபையின் பலனை வச்சிருக்கிறாரு. அப்ப அந்நிய பாஷை இன்னும் என்ன பண்ணும், வல்லமையை வெளிப்படுத்தும், ஒரு மகிமையை என்ன பண்ணும், வெளிப்படுத்தும். அப்ப அந்நிய பாஷையில ஜெபம் பண்றவன் நீண்ட நேரம் ஜெபம் பண்றதுக்கு அது ஒரு பலனா இருக்கு. ஒன்று. அடுத்தது நம்ம முதல்ல பார்த்தோம், அந்நிய பாஷைங்கிறது ஒரு மனிதனுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணும் பொழுது அவன் சில கவலையோடு இருந்தாலும் அந்நிய பாஷையில துதிக்கும் பொழுது அந்த கவலை மாதிரி அவனுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய உத்வேகம் உண்டாகுது. ரெண்டாவது, அந்நிய பாஷையில ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிற ஒரு ஆள் வந்து நீண்ட நேரம் ஜெபிக்கிறதுக்கு அது ஒரு பலனா இருக்கும். நீண்ட நேரம் அந்த ஜெபம் வந்து எப்படி தொடங்கி அப்படி நிற்காது. மூன்றாவது, அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு ஆவியானவர் ஒரு பலனை கட்டளையிடுவார். ஆண்டவர் அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு பலனை கட்டளையிடுவார். ஒரு குழுவுல இருக்கிறோம், நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறோம். அந்த அஞ்சு பேர் நம்ம சேர்ந்து ஜெபம் பண்ணும் பொழுது அதுல ஒரு ஆள் அந்நிய பாஷையில இணைந்து, இல்ல நாலு பேர் அந்நிய பாஷையில இணைந்தா அந்த இடத்துல பலத்த வல்லமையில நிரப்பப்பட்டு ஜெபம் பண்றதை பார்ப்போம். அதாவது அந்நிய பாஷையில இணைந்து ஜெபம் பண்ணும் பொழுது உண்டாகிற ஒரு ஆவிக்குரிய பலன். இப்படி அந்நிய பாஷையில அநேக பலன் இருக்கு. அடுத்தது, அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணும் பொழுது சிலர் அந்நிய பாஷையின் மூலமா தீர்க்க தரிசன வரங்களை, ஆவிக்குரிய வரங்களை பெற்றுக்கொள்வார்கள். அது எப்படி இருக்கும்னா, அந்நிய பாஷையில என்ன பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஆவியானவர் அந்நிய பாஷை மூலமா அவங்களோட இடைபடுவாங்க. அந்த அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. அதற்கு அப்படியே விளக்கம் கொடுப்பாங்க தமிழ்ல. அதாவது இது சில இடங்கள்ல ரொம்ப நான் அதிகமா இந்த மாதிரி வரங்கள்ல பண்றதை நான் பார்த்ததில்ல. சிலரை பார்த்திருக்கிறேன் அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணி அப்படியே அந்நிய பாஷையில என்ன பண்ணுவாங்க, அதுக்கு அப்படியே வியாக்கியானம், அதாவது அதனுடைய பொருளை என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. இப்படி அந்நிய பாஷையில இன்னொரு விதமான ஆசீர்வாத கிஃப்ட் இருக்கு. ஒவ்வொரு முறையும் அந்நிய பாஷையில இப்படி இருக்கு. அப்புறம் அந்நிய பாஷையில பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் நல்ல வளர்ச்சி அடைவான். வளர்ச்சி அடைவான்னு என்ன தெரியுமா? அந்நிய பாஷையில துதிக்க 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 அவனுடைய அந்த ஆவிக்குரிய சிந்தை மண்டலம் இன்னும் ஆவிக்குரிய ஒரு வளர்ச்சி அளவுக்கு அதிகமா உண்டாகும். இது அந்நிய பாஷையில. சிலர் அந்நிய பாஷை பேசுவாங்க பார்த்துருக்குறோம், ரெண்டே மூணு வார்த்தை தான், அப்படியே என்னமோ பேசிட்டு அப்படியே போவாங்க. அப்படி இல்லை, அந்நிய பாஷையில வளர்ச்சி அடையணும், இன்னும் புதுசு புதுசா புதுசு புதுசா அப்படி தாங்க, அது வந்து ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். ரெண்டாவது, அந்நிய பாஷையில ஜெபம் பண்றோம், ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறோம், அதுல ஒரு ஆள் மட்டும் அந்நிய பாஷையில ஜெபம் பண்றாங்க. அந்த அந்நிய பாஷை ஊக்கமா ஜெபம் பண்ணும் பொழுது யாரோ ஒருத்தர் அதுல பலகீனமாவோ சோர்வாவோ இருந்தா அவங்க எல்லா கட்டுகளும் என்ன பண்ணும், மாறி போகும். எல்லா கட்டுகளும் என்ன பண்ணும், உடைக்கப்படும். அப்ப இப்படி பல காரியங்கள்ல ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அந்நிய பாஷை மூலமா தேவன் அநேக காரியங்களை செயல்படுத்துவார். அப்போ நம்மள அந்நிய பாஷைகளை விரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். அந்நிய பாஷைங்கிற அந்த வரத்தை, அந்த கிருபையை என்ன பண்ணணும், விரும்பணும். அடுத்தது, அந்நிய பாஷையில ஒரு மனிதன் ஜெபம் பண்ணா அது என்னென்ன ஆசீர்வாதங்கள், என்னென்ன நன்மையை கொண்டு வரும் அப்படின்னா, அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணும் பொழுது அவன் ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சி, நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைகிறேங்கிறதுக்கு இந்த அந்நிய பாஷையும் இல்லை, நிறைய வரங்களை நம்ம பெறும் பொழுதே வளர்ச்சியை தான் காண்பிக்கும். பட் ஜெபத்துல அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணும் பொழுது அவனுக்கு அது எதெல்லாம் காண்பித்து கொடுக்குதுன்னா, ஆவிக்குள்ள நிறைந்து போகிறான். ஆவிக்குள்ள நிறைந்து போகிறான். அதான் அவன் தேவனோடு பேசுகிறான். அந்நிய பாஷை ஒரு அளவு கட்டம் தாண்டும் பொழுது அவன் தேவனுடைய உறவாய் மாறுகிறான். அந்த அந்நிய பாஷை அவனுக்கு நிறைய காரியங்களை, இதை எங்கேயா இதை வந்து சொல்லுங்க அப்படின்னு இல்லை, இதை வந்து அந்த ஜெபம் பண்ணும் பொழுது அதை என்ன பண்ண முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப நம்மள யாராவது அந்நிய பாஷை பேசுறீங்கன்னா அந்நிய பாஷையில அந்த காரியங்களை செயல்படுத்துறீங்களா? இன்னும் ஒரு ஆவிக்குரிய அந்த ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ள கடந்து போற அளவுக்கு அந்நிய பாஷை உங்களிடத்துல கிரியை செய்கிறதா? அந்த அளவுக்கு உங்களை என்ன பண்ணுங்க, ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தர் அந்த வார்த்தையின்படி உங்களை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார்.